Hello friends, இன்றைக்கி வீடியோவில் பச்சை நெத்திலி ரோஜா செடிக்கு உரமாக எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரோஜா செடிக்கு நம்ம அப்பப்போ மாற்றி மாற்றி எருவு கொடுக்கணும். ஒரே எருவு இல்லாமல் அப்பப்போ கொஞ்சம் மாற்றி கொடுக்கணும். ஆனால் ரோஜா செடிக்கு இப்போ எருவு எதுவும் போடுறது இல்லை. எதுக்குன்னா நம்ம எருவு செய்கிறோம். இப்போ எப்படி செய்கிறது பச்சை நெத்திலிலன்ட்டு பார்க்கலாம். இப்போது இந்த பச்சை நெத்திலி பாருங்கள், நம்ம பச்சை நெத்திலி குழம்புக்கு வாங்கும்போது கொஞ்சம் தலை வாலெல்லாம் நம்ம கட் பண்ணிவிடுவோம். அந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் நல்லா இல்லாத மீனும் நம்ம எடுத்து போட்டுருவோம். அந்த மாதிரி வந்து ரோஜா செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்குன்னாக்கா நல்ல எருவு, அதாவது இந்த மாதிரி பச்சை நெத்திலி எருவு செஞ்சு போடும்போது ரோஜா செடியில் அதிகமாக மொட்டு வச்சு பூக்கள் பூக்கும், பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். நம்ம அதுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு வெறும் மீன் மட்டுமே வச்சு எருவு பண்ணாமல் கொஞ்சம் டீ தூள் வெங்காயம் தூள் வச்சு நம்ம பண்ணுறோம். நீங்கள் வந்து பனானா பீல்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் இப்போ போடல பாருங்க. கொஞ்சமாக வந்து ஏதாவது கொஞ்சம் இந்த மாதிரி டப்பா எடுத்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் மண் போடணும். அதாவது நீங்கள் புது மண் செம்மண் அப்படிலாம் இல்லாமல் பழைய மண் எடுத்துக்கோங்க. பாருங்க, ஏன்னா பழைய மண்ணில் தான் நுண்ணுயிர் இருக்கும். அதனால பழைய மண் தான் நான் சேர்க்குறேன். பாருங்கள், கொஞ்சமாக மண் போட்டுக்கணும். ஆனால் இதுக்கு ஹோல்ஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா தண்ணி ஊற்றுற மாதிரி இருந்தால் ஹோல்ஸ் வைக்கணும். தண்ணி ஊற்றாமல் அப்படியே வைக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி இது பண்ணணும், அப்படியே விட்டுடணும். ஏன்னா ஹோல்ஸ் இருந்தால் தான் நம்ம தண்ணி தெளித்தா கீழே போயிடும். நம்ம ஹோல்ஸ் போடாமல் நான் அப்பப்போ ஷேக் மட்டும் பண்ணி இப்படி பண்ணி விட்டுடுவேன், அவ்வளோதான். அது அப்போ தான் நல்லது. ஏன்னா மீன்கெல்லாம் ரொம்ப ஸ்மெல்லு வரும். அதுக்காக நான் அந்த மாதிரிலாம் செய்யறது. பாருங்கள், மண் போட்டுட்டு ஆனியன் பீல்ஸ் போடுறோம், வெங்காயம் தூள். ஏன்னா சாயிலோடு சேர்த்து போடும்போது தான் ரொம்ப நல்லது. இப்போ வந்து கொஞ்சமாக டீ தூள், அதாவது டீ வேஸ்ட் இது. திருப்பி கொஞ்சமாக மண். வெஜிடபிள் வேஸ்ட்டில் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி. ஆனால் நான் இதுக்கு வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆனியன் பீல்ஸ் மட்டும்தான் போடுறேன். ஆனியன் பீல்ஸும் டீ தூள். இப்போ கொஞ்சமாக மீன் பாருங்கள், வெங்காயத்தோடு போடணும். போட்டுட்டு மீன் போட்டுட்டு மண் போடணும். மண் போட்டால் தான் நல்லது மீனுக்கு மேலே. கொஞ்சமாக டீ தூள் திருப்பி, அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்பாக வரணும் மாற்றி மாற்றி.
ஒரே டைமுக்கு நீங்கள் போட்டு விட்டுடணும். திருப்பி திருப்பி இதில் எதுவும் சேர்க்காதபடி மண் போடுறேன். சப்போஸ் பனானா பில்ஸ் எல்லாம் காஞ்சது இருந்தால் கூட காய வச்சுட்டு இருப்பீங்க பனானா பில்ஸு, அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து லிக்விட் ஃபெர்டிலைசருக்காக நான் பனானா பில்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தது, ஊற வச்சுது, அது மட்டும் தனியாகவே பிரித்து போடுறேன். வாழைப்பழம் தோல் பாருங்க, இந்த மாதிரி போட்டுட்டு திருப்பி கொஞ்சமாக மண் போடணும். டீ தூள் வந்து ஒரு ரெண்டு பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். பச்சை நெத்திலி ஒரு பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்த்தாலும் நல்லது தான். வெங்காயம் தோலெல்லாம் நிறைய சேர்த்தா கூட ரொம்ப நல்லது. இந்த மாதிரி போட்டு தண்ணியெல்லாம் தெளிக்கக்கூடாது. சப்போஸ் நிறைய தண்ணி தெளிச்சிட்டிங்கன்னா அதிகமாகிடும். அதை மண் ஈரமாக இருந்தால் நீங்கள் தண்ணி தெளிக்க தேவையில்ல. மண் ஈரம் இருந்தால் தண்ணி தெளிக்க தேவையில்ல. காஞ்சிருந்தால் நீங்கள் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்படி லேசாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம மூடி போட்டுடணும். அதாவது இது வந்து த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து நல்லா இது போல் ஷேக் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மாதிரி. அப்போ நல்லா எருவாகும். நீங்கள் வந்து இது எத்தனை நாளைக்கு வைக்கணுன்னா ஒன் மந்த் வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் வச்சுருந்து நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் கொஞ்சமாக நீங்கள் வந்து நான் வேப்ப இலை போடல, நீங்கள் வேப்ப இலை சேர்த்துக்குங்க, அப்போ தான் ரொம்ப நல்லது. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.